தாவேக்கான்னா இரட்டை தலைமை தான். bussy anand ஒரு தலைமை, vijay ஒரு தலைமை தான். john arokiasamy ஊ ஊசிய நாட்டி தலையிடனாலும் இதை மாற்ற முடியாது. மாற்றினா ஒண்ணுமே இல்லை. vijay அரசியல் வேண்டான்னு vijay போக வேண்டியதான். bussy anand இல்லைன்னா அரசியல் வேண்டான்னு vijay போக வேண்டியதான். மோடி எங்க அண்ணா ரஜினிகாந்த வீடு தேடி வந்து பார்த்தாரு, அவரை முப்பது பர்சன்ட்டுக்கு பொசிஷன் பண்ணலாம். vijay மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்தாரு காத்து கிடந்து, அவரை மூணு பர்சன்ட்டுக்கு தான் பொசிஷன் பண்ண முடியும். john arokiasamy பொசிஷன்ல யாரும் எப்படியும் இருக்கலாம், ஆனா யதார்த்தத்தை மீறி ஒன்றும் பொசிஷன் பண்ண முடியாது. உங்க vijay அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகி என்னையும் காப்பாற்றமான்னு சசிகலா குடும்பத்துக்கு ஃபீலர் விட்டு அலைஞ்சிங்க. நீங்க பிரைமரி போல்ஸா vijay காட்டிங்கன்னா இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட்டுக்கு எங்க போவீங்க? கமல்ஹாசன் பெரிய ஸ்டார் தான், முப்பத்தொன்பது எம்பி போட்டுட்டாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் அவரால் போட முடியலையே. அதான் நான் சொன்னேன், மக்களவைக்கே வாங்க, முப்பத்தொன்பது எம்பி போடுறது ஈஸின்னு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்லதுக்கு சொல்றேன், சகாதேவ மாதிரி சொல்றேன். தப்பா எல்லாமே விஜய வழி நடத்திட்டீங்க, தேராத அளவுக்கு vijay காலி பண்ணி வச்சுட்டீங்க. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவர் கேண்டிடேட் போட்டாருன்னா அவருக்கு வந்து விஜயகாந்த், கமல்ஹாசன், சீமான் இவங்களுக்கு க்ரோட் பில்லிங் கெப்பாசிட்டி உள்ளவங்களுக்கு ஒரு வாக்கு கிடைச்ச மாதிரி vijay கிடைக்கும். அந்த மெரிட்டு விஜய்க்கு மட்டுமில்லை, அஜித் வந்து இரநூற்றி பத்து நாலு போட்டாலும் கிடைக்கும், சிவகார்த்திகேயன் வந்து இரநூற்றி பத்து நாலு போட்டாலும் கிடைக்கும், சூர்யா வந்து இரநூற்றி பத்து நாலு போட்டாலும் கிடைக்கும். இதுதான் விஜய்க்கு பிளஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நிரூபிக்க தான், நான் நாலு கிலோ தான் வருவாருங்கிறேன், எத்தனை மணி நாளும் வரட்டு, அது நிரூபிச்சாதான் அது உங்க ஓட்டு. அது நிரூபிக்காத வரை vijay இன்னைக்கு நிலைமை வந்து ஜீரோ சதவீதம் தான். ஜான் தன்னை மூளைன்னு நினைக்கலாம், vijay முகமா இருக்கலாம், ஆனா ஜானுக்கு மூளை தேவையில்லை. ஒரு கைகால் இல்லாம ஒரு மூளையை வச்சு என்ன பண்ணிட முடியும்? அப்ப கைகால் இங்க ரொம்ப முக்கியங்கிறதுல bussy anand நிற்கிறாரு. அவரும் ஒரு எம்எல்ஏ இருந்தவர் தான், அவருக்கும் மூளை உண்டு. ஸோ இங்க இன்னைக்கு தாவேக்கான்னா ரெட்டை தலைமை தான், bussy anand ஒரு தலைமை, vijay ஒரு தலைமை தான். நான் முன்னமே ஒன்றை ஒன்றரை தலைமைன்னேன். முன்ன உங்கள்கிட்ட கூட ஒன்றரை ஆள் கட்சி முன்னாடி நாங்கள் எமர்ஜென்சி டைம்ல இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் ஒன்றையாள் சர்வாதிகாரத்துக்கு முடிவு கட்ட இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தனுக்கு ராட்டை நோக்கும் பெண் சின்னத்தில் வாக்களிங்கன்னு நாங்கள் போட்டிருக்கோம். திமுக காங்கிரஸ் ஓ கூட்டணியில், ஸ்தாபன காங்கிரஸ் திமுக கூட்டணியில் குமரி ஆனந்தனுக்கு நாங்கள் அந்த ஒன்றையாள் சர்வாதிகாரம்னு இந்திரா காந்தி ஒரு ஆள், சஞ்சய் காந்தி அரை ஆளுன்னு பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் vijay ஒரு ஆள், bussy anand அரை ஆளுன்னு தான் இதுவரை பேசிட்டு இருந்தேன். bussy anand முழு ஆள், அந்த வீடியோ கேட்கும்போது முழு ஆள். ரெட்டை தலைமை, ரெட்டை தலைமையில தான் தவெக போக முடியும். ஒற்றை தலைமையா தவெக வர முடியாது. ஒற்றை தலைமையா தவெக வந்தா அவர் சொன்ன ரெண்டு சதவீதம் கூட கேள்விக்குறியாயிரும். இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடணும்னா கஷ்டம். அது இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் கஷ்டம். அது bussy anand தான் கஷ்டப்பட்டு போட்டாகணும், bussy anand தான் உழைச்சாகணும். அதனால புஸ்ஸி ஆனந்துங்கிறது தவேகாவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். Vijay fifty, Bussy Anand fifty தான். இவர் ஜான் ஆரோக்கியசாமி ஊ ஊசிய நாட்டி தலையிடனாலும் இதை மாற்ற முடியாது. மாற்றினா ஒண்ணுமே இல்லை. விஜய் அரசியல் வேண்டான்னு விஜய் போக வேண்டியதான். bussy anand இல்லைன்னா அரசியல் வேண்டான்னு விஜய் போக வேண்டியதான். இது நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன். முன்னாடியே புஸ்ஸி ஆனந்துக்கு ஒன்றரை ஆளுன்னு அரை ஆள் அந்தஸ்தை கொடுத்தேன். இப்போ ஜான் பேசின பிறகு முழு ஆள் அந்தஸ்தை கொடுத்து ஒரு ஆள் விஜய், ஒரு ஆள் bussy anand. அந்த கட்சி வந்து ரெட்டை கால சின்னம் எடுத்து எடுத்தாலோ, ரெட்டையில மாதிரி ஒரு சின்னத்தை ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் எடுத்தாலோ, அல்லது ரெட்டை மின்விளக்கு சின்னம் எடுத்தாலோ, ஒரு விளக்கு விஜய், இன்னொரு விளக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த்னு ரெண்டு ஒரு படத்தையும் போட்டு அந்த இதை கண்ணலாம். காரணம், கட்சி நிர்வாகிகள்ல வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு தான் முழு ஆதரவாளர்கள், ஜானுக்கெல்லாம் எந்த ஆதரவாளரும் கிடையாது. புஸ்ஸி ஆனந்தை மீறி அங்கே எதுவுமே நகராது. ஸோ bussy anand வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜான் நிம்மதியாக இதை கேட்டுக்கிடுங்க, இதான் உண்மை. நம்ம நண்பர் தான் ஜான், இதுதான் அங்கே உண்மையான பொசிஷன். இது இதுக்கு இதுக்காக புஸ்ஸி ஆனந்த விஜய் நீக்கிட்டாருன்னா அரசியல் அரசியலை விட்டு விலகி போக வேண்டியதான், அரசியலில் விஜய் நிற்க முடியாது. இந்த இதுல பின்ன அந்த பொசிஷனிங் பற்றி எல்லாம் பேசுறாரு. மோடி எங்க அண்ணன் ரஜினிகாந்தை வந்து பார்த்தாரு, அவரை முப்பது பர்சன்ட் பொசிஷன் பண்ணலாம். மோடியை காத்து கடந்து பார்த்த விஜய மூணு பர்சன்ட் தான் பொசிஷன் பண்ண முடியும். மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி, மோடி எங்க அண்ணன் ரஜினிகாந்த வீடு தேடி வந்து பார்த்தாரு, அவரை முப்பது பர்சன்ட் பொசிஷன் பண்ணலாம். கலைஞர் ஜெயலலிதாவுக்கு இணையான தலைவரா இருந்தாரு. நிறைய சொல்லிட்டு சொல்லிட்டு போலாம். விஜய் மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்தாரு காத்து கிடந்து, அவரை மூணு பர்சன்ட்டுக்கு தான் பொசிஷன் பண்ண முடியும். ஜான் ஆரோக்கியசாமி பொசிஷன்ல யாரும் எப்படியும் இருக்கலாம், ஆனா யதார்த்தத்தை மீறி ஒன்றும் பொசிஷன் பண்ண முடியாது. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் பன்னீர் தெளிச்சதுக்கு தமிழக முதல்வர் யாருக்குமே எதுவும் பண்ணாதவர் ரஜினிகாந்த் அண்ணனுக்கு சந்தனமா பூசி விட்டாங்க. உங்க விஜய் அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகி என்னையும் காப்பாற்றமான்னு சசிகலா குடும்பத்துக்கு ஃபீலர் விட்டு அலைஞ்சிங்க. நடராஜனை தெரியுங்கிறதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்டையும் நடராஜன் என்ன பேசினார், நடராஜன் என்ன பேசினார்னு சொன்னவர் எஸ் ஏ சந்திரசேகர் விஜய்க்கு அப்பா. அனில் மாறி உதவுன விஜய மக்களவை தேர்தலில் ஜெயலலிதா ஒண்ணும் இல்லைன்னு காட்டிட்டாங்க. சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயெல்லாம் ஒரு ஆளாணி காட்டி மூணு புள்ளி எட்டா ஆறு புள்ளி எட்டா மாத்தினாரு. இந்த விஜயை நீங்க என்ன பொசிஷன் பண்ணிருவீங்க? பெரிய பொசிஷன் பண்ற மாதிரி பிராண்டிங் பெரிய இதுன்னு பேசிட்டு திரிய யாரை எப்படி பொசிஷன் பண்ணணுங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது இல்லையா? விஜய் அந்த மாதிரி நின்னாருன்னா அவர் அந்த பொசிஷனை பண்ணிக்கலாம். நீங்க அப்படி நிற்காத ஒருத்தரை வந்து எப்படி பொசிஷன் பண்ணிட முடியும்? நீங்க வந்து பதவிக்காக ராகுல் காந்தியை பார்த்தீங்க, அதுக்கு பிறகு மோடியை போய் பார்த்தீங்க. அப்போ மாறி மாறி ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களை எப்படி நீங்க பொசிஷன் பண்ணிட முடியும்? சப்பார்டினேட்டுங்கிற லெவலுக்கு விஜயை கொண்டு போய் கிடைக்கிறது லாபம்னு bussy anand போறாரு. நீங்க பிரைமரி போல்ஸா விஜயை காட்டிங்கன்னா இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட்டுக்கு எங்க போவீங்க? கமல்ஹாசன் பெரிய ஸ்டார் தான், முப்பத்தொன்பது எம்பி போட்டுட்டாரு, இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் அவரால் போட முடியலையே. அதான் நான் சொன்னேன், மக்களவைக்கே வாங்க, முப்பத்தொன்பது எம்பி போடுறது ஈஸின்னு. முப்பத்தொன்பது எம்பி போடுறது ஈஸின்னு சொன்னேன். இப்ப இருநூற்றி பத்து நாலு எம்எல்ஏ கமல்ஹாசனே போட முடியல.
கமல்ஹாசனே இருநூற்றி பத்து நாலு எம்பி எம்எல்ஏ போட முடியல, vijay எப்படி இருநூற்றி எண்பத்தி நாலு எம்எல்ஏ போட்டுக்கிடுவாரு? bussy anand இல்லைன்னா பத்து சீட்டு கூட vijay போட்டுக்கிட மாட்டாரு. விஜய்க்கு எத்தனை சீட்டுன்னு கேட்கும்போது சிங்கிள் டிஜிட் சீட்டை சொல்லி எடப்பாடி கட்சியில் உள்ள எடப்பாடியோட ஒரு கான்ஃபிடன்ஸ் சொன்னாராம். vijay தவிர அங்கே யாருக்குங்க சீட்டு கொடுக்க ஆள் இருக்கு? bussy anand இருக்காரு, அவர் சொன்னாராம் எட்டு சீட்டு கூட பெறமாட்டாரு விஜய்னு சொன்னாராம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்லதுக்கு சொல்றேன், சகாதேவ மாதிரி சொல்றேன், தப்பா எல்லாமே விஜய வழி நடத்திட்டீங்க, தேராத அளவுக்கு விஜய் காலி பண்ணி வச்சுட்டீங்க. கூட்டணி ஆட்சின்னு vijay சொல்லியிருக்க கூடாது. அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, தனி ஆட்சி இருநூற்றி பத்து நாலு நாங்கள் வந்து ஜெயிப்போம்னு ஃப்ரே ஃபேஸ் காட்டியிருக்கணும். கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போதே உங்களால தனிச்சு நிற்க முடியாது, மக்கள் நல கூட்டணி, கமல்ஹாசன் சரத்குமார் பாரிவேந்தர் கூட்டணி மாதிரி அதுவே ஒரு ஒரு ஆரம்பமே சரியில்லை, தேராத கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்கிறதான் வரும். தனிச்சு நின்று ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கணும். அசம்பிளி எலெக்ஷனுக்கு எட்டு மாசத்துக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சா முப்பத்தொன்பது பார்லிமெண்ட் இடங்களையும் போட்டிருக்கணும். அவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு பொசிஷன் பண்ணுவீங்களாம். பொசிஷன் யாரை எப்படி பொசிஷன் பண்றது? மீண்டும் கேட்கிறேன், மோடி ஒருத்தரை வந்து பார்த்ததுக்கும் மோடியை ஒருத்தர் போய் பார்த்ததுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க எல்லாம் என்னத்தை பொசிஷன் பண்ணுவீங்க? ஸோ விஜயோட பொசிஷன் ஈரோடு கிழக்குல நின்னால் எடப்பாடி டெபாசிட் இழக்கக்கூடிய அளவுக்கு பாமர மக்கள் வாக்கு ஓரளவு கிடைக்கும். என்ன செய்யறாருன்னு தெரியல. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவர் கேண்டிடேட் போட்டாருன்னா அவருக்கு வந்து விஜயகாந்த், கமலஹாசன், சீமான் இவங்களுக்கு க்ரோட் பில்லிங் கெப்பாசிட்டி உள்ளவங்களுக்கு ஒரு வாக்கு கிடைச்ச மாதிரி vijay கிடைக்கும். அந்த மெரிட்டு விஜய்க்கு மட்டுமில்லை, அஜித் வந்து இரநூற்றி பத்து நாலு போட்டாலும் கிடைக்கும், சிவகார்த்திகேயன் வந்து இரநூற்றி பத்து நாலு போட்டாலும் கிடைக்கும், சூர்யா வந்து இரநூற்றி பத்து நாலு போட்டாலும் கிடைக்கும். இதுதான் விஜய்க்கு ப்ளஸ். மற்றபடி நாட்டுக்காக ஒன்றும் பண்ணலை, எதுவும் பண்ணலை, எதுவும் கிடையாது. மற்றதெல்லாம் சும்மா சினிமா ஓடுறதுக்கு பண்ண பிராண்டிங் வேலைகள் அது இது. அது bussy anand தான் முன்னின்று நடத்தி அதை சாதிச்சு கொடுத்து விஜயோட வளர்ச்சிக்கு ஒரு பெரும் பங்கு புஸ்ஸி ஆனந்துக்கு அதில் ஒரு பெரிய ஷேர் இருக்குது. அந்த ஷேரை மறந்துக்கிட்டு புஸ்ஸி ஆனந்தை யாரும் குறைச்சி மதிப்பிட்டு பேசிட முடியாது. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள நீங்கள் பலம் நிரூபிக்காம யாரும் உங்களுக்கு சீட்டு தருவாங்கன்னு நினைச்சா vijay ஏமாந்துருவார். ரெண்டு பர்சன்ட் வரமாட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டு வர்ற ஓட்டு தான் விஜய்க்கு பெர்சன்டேஜ். இப்ப vijay கிட்ட ஜீரோ பெர்சன்டேஜ் தான் இருக்குது. இது புரியல, அட்டுத்தனமா கிணற்று தவளைகளா இருட்டுல இருந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபுலரியான ஆட்களா இருக்காங்க. என்ன சொல்ல இந்த முட்டாள்களை? எப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு நிரூபிச்சாதான் எப்பா அது விஜய்க்கு ஓட்டு. பல கற்பியாக்கு தெரியல, அவ்வளவு ஃபுலரியா இருக்கார் மனுஷன். இன்னும் நிறைய பேர் பேரை சொல்ல விரும்பல. அவ்வளவு வரும் இந்த பிராண்டிங் மாஸ்டர் john arokiasamy வாந்தி எடுத்ததை போய் சாப்பிட்டு பேசுறாங்க. john arokiasamy பேசுறத அப்படியே எடுத்து பேசுறாங்க. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சேர்த்தே சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நிரூபிக்கதான் நான் நாலு கிலோ தான் வருவாருங்கிறேன். எத்தனை மணி நாள் வரட்டு, அது நிரூபிச்சாதான் அது உங்க ஓட்டு. அது நிரூபிக்காத வரை vijay இன்னைக்கு நிலைமை வந்து ஜீரோ சதவீதம் தான். சசிகலா அம்மையார் ஜீரோ சதவீதம், தீபா அம்மையார் ஜீரோ, தீபா ஜெயக்குமார் அம்மையார் ஜீரோ சதவீதம். அதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூற்றி முப்பத்தி நாலு போட்டு வர்றதான் விஜய்க்கு ஓட்டு. இது வந்து யாரும் மறுக்க முடியல. இது கூட தெரியாத கருத்து குருடர்கள் வந்து விஜயை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. சும்மா போலியா போடக்கூடிய கற்பனையா போடக்கூடிய கருத்து கணிப்புக்கெல்லாம் வேல்யூ கிடையாது. அதெல்லாம் ஊதி பரிசாக்கக்கூடிய காற்றடைச்ச பலூன், பலன் நிரூபிக்கலைங்கிற ஊசியை வச்சு நாங்க குத்தும் போது அது காலி ஆயிடுது. இதுதான் விஜய்க்கு பொசிஷன். என்றாலும் என்னதான் ஜானுக்கும் இவங்களுக்கும் விரோதம் இருந்தாலும் விஜய் சின்சியரா இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில கேண்டிடேட் போட்டு அவர் பிரச்சாரம் பண்ணாருன்னா அவருக்கு ஒரு பலம் உண்டு. அதை அவர் செய்யறதுதான் அரசியலுக்கு நல்லது. அது இல்லாம ஜீரோ பர்சன்ட் எடப்பாடி கிட்ட கொண்டு போனாருன்னா அது எடப்பாடிக்கு பலகீனம். எத்தனை சீட்டு கொடுத்தாலும் அது எடப்பாடிக்கு பலகீனம். ஒரு ஒரு வேளையில பிரச்சார பலத்துக்கும் ஒரு சின்ன ஒரு அடையாளத்துக்கும் ஒரு எட்டு பத்து சீட்டு கொடுக்கலாம். எட்டு பத்து சீட்டு வாங்குறதுக்காக விஜய் வந்திருக்கிறாரு. அப்போ நீங்க வம்சி போன்றவங்கெல்லாம் சொல்ற மாதிரி பொசிஷன் பண்ணி உங்க பலத்தை காட்டுறதுக்குள்ள வேலையை பார்க்கணும். bussy anand இல்லாம பொசிஷன் பண்ணிக்கிட முடியாது. என்ன பொசிஷன் பண்ணினாலும் bussy anand இருந்தால் தான் செயல்படுத்த முடியும். bussy anand இல்லையேல் விஜய் இல்லை. இதுதான் உண்மை. ஜான் ஆரோக்கியசாமி இதை புரிந்து கொள்வதே நன்மை.
ஓ, அதிமுக கட்சியில அந்த பொதுச் செயலாளர் குறித்தும் அந்த இரட்டை இலை சின்னம் குறித்தும் எந்த கருத்துமே தெரிவிக்க கூடாது அப்படின்னு இடைக்கால தடை வாங்கியிருக்காங்கல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்களோட இதுக்கு வந்து எந்த அட்ஜுடிகேஷன் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டு ஒரு தடை விதிச்சிருக்காங்க. இது கோர்ட்டு தடை விதிச்சாலே இதை தடை நீக்க சொல்லி மற்றவங்க போவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றம் வர அந்த ரெட்டை இலை இழுக்கு மாதிரி தான் தெரியுது. எனக்கு ரெட்டை இலையை நான் ப்ரீஸ் பண்ணணும்னு நினச்சி தோத்துட்டேன். மீண்டும் நான் அதுக்குள்ளே போகலை. ரெட்டை இலை முத்தரையருக்கு பலன் இல்லாத இலை. முத்தரையர் தான் இன்னும் கொஞ்சம் ஏமாளிகளாக ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரெட்டை இலையோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டு அதுகளை மைய அவங்கள மையப்படுத்தி அவங்களோட தலைவர்களோட தொடர்பு கொண்டு ரெட்டலைக்கு எதிராக திருப்புற அரசியலை எடப்பாடிக்கு எதிராக நான் முன்னே எடுத்துட்டேன். அவர் வந்து சி வி சண்முகத்தை தூண்டி விட்டு எனக்கு எதிராக ஒரு பொய் வழக்க போட்டிருக்காரு. அது சட்டத்துக்கு புறம்பாட்டே போட்டிருக்காரு. அதை நம்ம சட்டப்படி சந்திப்போம். தேட்ஸ் அது மகிழ்ச்சி என்பது போராட்டம், ஜாலியாக பார்த்துக்கலாம். அதெல்லாம் இந்த இந்த சமூகநீதி போராட்டத்தில் முத்தரையர் போன்ற சமங்களுக்காக போராடக்கூடிய நாம இந்த சி வி சண்முகம் எடப்பாடி துண்டில் போடுறதை கண்டா நாம முத்திரைகளை பற்றி பேசுறதை நிறுத்திட்டு போவோம். அங்கே முத்திரைகளை பற்றி பேசக்கூடாது நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதை எப்படி நிறுத்துவோம்? பேசத்தான் செய்வோம். பட் இந்த சிம்பல் இதை வந்து இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணிடலான்னு ஒரு தரப்பு நினைக்கிறாங்க. பிரம்மாஸ்திரமா சிம்பல் ஃப்ரீஸை கையில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு பாஜக பலமா இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்தில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்களை கையில் எடுக்க நினைக்கிறாங்க. தென் மண்டலத்தில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்களை கையில் எடுக்க நினைக்கிறாங்க. வடபலத்தில் உள்ள அதிமுகவினர் வந்து கே பி முனுசாமி வர சி வி சண்முகமோ அவர் எம்எல்ஏல தோத்துட்டாரு. இவங்க யாருமோ வந்து ரெட்டையில ஃப்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, தாக்கு பிடிச்சி நிற்கலாம், பாஜக கூட்டணி மைனஸ், பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் மைனஸ், வடபலத்துல பாஜகவுக்கு செல்வாக்கே இல்லை, அதனால பாஜக கூட என்ன மிரட்டல் வந்தாலும் எது வந்தாலும் நம்ம கூட்டணி கிடையாதுன்னு மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசின் துணையின்றி மத்திய அரசும் உள்ள பெரிய bolt bolt C V Shanmugam போல்ட்டா இருக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் எனக்கு ஒன்றும் பாஜக நம்பி எடப்பாடியில் ஜெயிக்காண்டான், நான் எடப்பாடியில் ஐம்பதாயிரம் ஓட்டு பாஜக பாமக மீறியே ஜெயித்திருக்கிறேன், நான் எனக்கு ரெட்டையில ஃப்ரீஸ் பண்ணால் இதை விட நான் ஓட்டில் வருவேன், ரெட்டையில இருந்தும் நான் மூணாவது வன்னியர் எழுச்சியில் மூணாவது போனேன், ஐ கணேசன் வந்து என்ன மூணாவது தள்ளிட்டாரு, ஆனால் ரெட்டலை ரெட்டலையில் நான் வந்து எட்டாயிரம் ஓட்டு ராமதாஸ் இருந்தும் கீழே போனேன், இப்போ ராமதாஸ் இல்லைனாலும் பத்து புள்ளி நான் அஞ்சு கொடுத்தேன்னு வன்னியர் சமூக ஆதரவுலேயே நான் மேலே எழும்பி நிற்கிறேன், எடப்பாடியில் என்ன பாஜக இருக்குது, எனக்கு எதுக்கு பாஜக தேவைன்னு அந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் வந்து பாஜகவை மைனஸுங்கிற ஒரு அரசியலை முன்னெடுத்து அவங்க பாஜக கூட்டணி வேண்டான்னு இருக்கிறாங்க. ரெட்டலை மையமாக வச்சு நடக்கக்கூடிய இந்த விளையாட்டுல தென் மாவட்டத்திலும் மேற்கு மாவட்டத்திலும் உள்ள அதிமுக காரங்கள் பாஜக பக்கம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி இந்த இவர்களும் மற்ற உள்ள இருக்கக்கூடிய மற்ற ஆட்களும் ரோல் பிளே பண்ண வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுவாரு, டிடிவி ஒரு ரோல் பிளே பண்ணுவாரு. அவங்க வீட்டுல காலடியில போய் கிடந்தவங்க தானே. எங்க நான் சசிகலா அம்மையார் சிஎம்மா பதவி ஏற்க முடியாது, கவர்னர் வரமாட்டாரு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லை, தென் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசி சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொல்லும்போது, குறிப்பா அந்த சசிகலா அம்மையார் பதவியேற்பு வர முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏழு கட்ட எட்டு கட்ட அடியாளுகளுக்கு கால் எங்க இருக்குன்னு தேடினவங்க தானே இவங்க. பட் இதுல வட தமிழகத்தில் உள்ளவங்கெல்லாம் அவங்க கொஞ்சம் தில்லா பேக்கிங் உள்ளவங்க, அவங்க பாஜக வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த லீடர்ஸ்க்கு எல்லாமே வந்து ஓபிஎஸ் அவர் வந்து ஜெயலலிதாவுக்காக ஒரு ஆர்கனைசிங் ஒர்க்கை பயங்கரமா செய்தவர், அவர் முக்கிய ஆளாட்டு நம்பர் டூவா இருந்தார். ஸோ அவருக்கு தொடர்புல நிறைய பேர் இருக்காங்க. தினகரன் சசிகலா குடும்பம் அவங்க தொடர்புல நிறைய பேர் இருக்கிறாங்க. சசிகலா அம்மையார் முடிவை பற்றி தெரியல, அந்த அம்மையார் ஸ்டாச்சர் உள்ளவங்க, நம்ம அவங்களுக்கு எதிராக களமாடணும், ஓப்பனா சொல்லி தான் நம்ம களமாடணும், அவங்கள பற்றி நம்ம ஒன்றும் இப்போ சொல்ல விரும்பல. ஜெயலலிதாவின் உயிர் தோழி, ஜெயலலிதா மரணத்துல துளியும் அவங்களுக்கு சந்த சம்பந்தம் கிடையாது, உள்ளபடியாக வருத்தப்பட்டிருப்பாங்கிற அந்த கண்ணியமான விஷயங்களை அவங்கள பற்றி பதிவு பண்ணிடுறோம். இந்த கான்டாக்ட் எல்லாம் வச்சு இவங்க வந்து தெளிவா எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தக்கூடிய அந்த அரசியல் இருபத்தாறுல நடக்கும். அது தெற்கிலும் மேற்கிலும் உள்ள பாஜக கூட்டணி வேணும்னு நினைக்கக்கூடிய அதிமுகவினர் வந்து பாஜக பக்கம் வர வர வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி இந்த பணியை செய்வாங்க. ஆனால் வடக்க உள்ளவங்க வந்து பாஜக மைனஸ், எக்காரணம் கொண்டும் பாஜகவுக்கு அடிபணிய மாட்டோம் அப்படின்னு மத்திய அரசின் துணை என்று மாநில அரசையும், மாநில அரசு துணை என்று மத்திய அரசும் இருக்கக்கூடிய சி வி சண்முகமும் அவரை சார்ந்தவர்களும் ரொம்ப ஸ்டெடியா எடப்பாடி பக்கம் நிற்கிறாங்க. ஸோ இந்த ரெட்டை இலை விஷயம் இப்படி தான் இழுத்துக்கிட்டு போகும். அது முடிவுக்கு வரும்போது பார்ப்போம். நாம வந்து ரெட்டலையில பலனளிக்காத, பலன் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஜாதிகளை திரட்டுற வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
தமிழக அரசியல் நடக்கக்கூடிய கள தகவல்களை உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுக்காக ரொம்ப சுவாரஸ்யமா பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி பவித்ரா.